டாட்டா சுமோ கோல்டு சார், 2017 மாடல். இந்த வண்டி நேற்று ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி நாமக்கல் பார்ட்டி வாங்கிட்டாங்க, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய கஸ்டமர் இந்த வண்டி கேட்டிருந்தீங்க. ஏன்னா நேரில் வாங்கன்னு சொல்லியிருந்தேன் எல்லாருக்குமே. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வண்டி டெலிவரி எடுத்துட்டாங்க சார். இதே மாதிரி லேட்டஸ்ட் வண்டி நிறைய வண்டி நம்ம சேனலில் பாருங்கள். Low budget, ஹை பட்ஜெட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வருது. அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் நேரில் வந்து செக் பண்ணி எடுக்கிறவங்களுக்கு வண்டி பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம் சார். இந்த வண்டி பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, அதான் சோல்ட் அவுட்டே அப்லோடிங் பண்ணுறோம் சார். நன்றி, வணக்கம்.